அதாவது இறையடியார்கள்லாம் நிறைய ஊரை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் தம்பிக்கோட்டையில் பிறக்கிறதுக்கு என்ன பாக்கியம் செஞ்சுருக்கணும்? தம்பிக்கோட்டை என்ன? அப்போ அண்ணன் கோட்டைன்னு ஒன்று இருக்கா? இருக்குது. தம்பிக்கோட்டைன்னா ஒன்று இருக்கா? இருக்குது. இப்பொழுது பார்ப்போம். அதில் தான் சேர்ந்து வருகின்றது ராமனின் அற்புதமான உயர்ந்த நிலை, கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் நிலை. எப்படி கோடி கோடியான அதிரதர்கள் அப்படிங்கிற போர் வீரர்கள் ஏந்திய கோடி கோடி வில் அம்புகளால் சாதிக்க முடியாத எல்லாம் தன்னுடைய ரெண்டு ஆயுதங்களால் சாதித்து காட்டினார். எப்படி? எதை வேண்டுமானாலும் நாம் அடக்கலாம். எப்போது? மனது தன் வசத்தில் அடங்கி இருக்கும்போது. இதுவே தான் கிருஷ்ண பரமாத்மா நமது இந்த உலகத்தாருக்கு நமக்கெல்லாம் சாதித்தே காட்டினார். சொல்லலை, செஞ்சு காட்டினார். யுத்த வெறி, பாண்டவ போர் பிரமாதமாக நடக்கிற நேரத்தில் என்ன இருக்கும் வெறி, பஞ்ச இந்திரியங்களும் ஒரு பக்கமாக நிற்கும். போர் வெல்லணும், வெட்டணும், குத்தணும் இப்படிங்கிற எண்ணங்கள் வரும். ஐம்புலன்கள் எல்லாம் ஒரே மாதிரியாக நிற்கும்போது அந்த போருக்கு தயாரான நிலையிலே குதிரைகள் போல பாஞ்சு பறக்க தயாராக உள்ள நிலையிலே சாட்டையை ஒரு விசிறி விசிறி சட்டுன்னு சொடுக்கி சங்கநாதத்தை ஒலித்து கோடிக்கணக்கான மனிதர்களின் உடலையும் மனதையும் யோகத்தால் அப்படியே இழுத்து ஒருங்கிணைத்த அந்த கிருஷ்ண பகவான் தான் சாதித்ததை இனி எந்த யுகத்திலும் எவராலும் சாதிக்கவே முடியாது என்பது உண்மை. அதனால்தான் பகவத்கீதையின் ஒவ்வொரு அத்தியாயமும் புருஷோத்தம யோகம், கர்ம யோகம் என்று யோக நாமத்திலேயே அமைந்து வருகிறது. போர்க்களத்திலே யோகத்தை புகட்டிய பெருமை அந்த கீதாச்சாரியனின் அவரையத்தான் சாரும். எனவே கிருஷ்ணர் புகட்டியது கீதை அல்ல, அது சாதித்தது அரிய யோகம். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையிலே விட்டுப்போன 5 அக்ஷர, அதாவது பஞ்சாட்சர ஜபசக்தியை மீண்டும் ஈடு செய்யும் பூஜையாக அமைந்து நல்ல பலன்களையே அள்ளி கொடுக்கும், அதாவது வருஷிக்கும் கொடுக்கும். எது? அனைவரும் தம்பிக்கோட்டை திருத்தலத்திற்கு செல்ல வேண்டும். முடியுமா? முடியாது. பார்ப்போம். அப்படிப்பட்டவர்கள் தங்கள் ஊரில் உள்ள ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு நாம் கூறப்போகின்ற மேற்கூறிய ஒரு காரணத்துக்காக தான பொருட்களை எல்லாம் திருஞான சம்பந்தமூர்த்தி நமக்கு சொல்லிக் கொடுத்து செய்து கொடுத்து அருளிய இடர்களையும் பதிகத்தை மனதார ஓதி தானமாக அளிப்பதால பஞ்சாட்சர புண்ணிய சக்திகளை உடனே எளிமையாக பெறலாம். அண்ணனையே குருவாக ஏற்ற பாக்கியம் யாருக்கும் கிடையாது. லக்ஷ்மணர் அவருக்கு மட்டும்தான் பொறும் சொல்ல முடியும். அண்ணனையே தனது குருவாக ஏற்று அவர் பின்னாடியே இருந்து கடைசி வரையும் சாதித்த ஒருவர் லக்ஷ்மண பெருமான். அதனால்தான் அவரை இளைய பெருமாள் பாருங்க அப்படி தான் சொல்கிறாங்க. கோட்டை என்றால் பாதுகாப்பு, அரண்மனை அரண் என்ற பெயர். ஒருவனுக்கு உண்மையான பாதுகாப்பு ஒன்று இறை நம்பிக்கையும் இறை நாமமுமே தான். இதை கண்டிப்பாக உணர வேண்டும் என்பதை ராமபிரான் லட்சுமண சுவாமிக்கு தானே உணர்த்தி புரிய வச்ச ஸ்தலம் எது? தம்பிக்கோட்டை. எவர் ஒருவர் அகமர்ஷண விநாயகரை முறையாக வணங்கி சிவகங்கை தீர்த்தத்திலே முறையாக பித்ரு வழிபாடுகளை செய்கின்றார்களோ மேற்கொள்கிறார்களோ அவருடைய 12 தலைமுறைகள் சந்தான பாக்கியங்களுடன் குழந்தை குட்டி பேரன் பேத்தி எள்ளு பேரன் கொள்ளு பேரன் சொல்லும் அப்படி எல்லா பாக்கியங்களையும் பெற்று குறைவில்லாத நேத்திர சக்திகளுடன் திகழும் என்ற அற்புதமான வரத்தை தானே மனம் உவந்து அளிக்கிறேன் என்று கூறி விநாயகரிடமிருந்து விடைபெற்று சென்றார் மகாவிஷ்ணு. நமது வாத்தியார் சேர்க்குடி வெங்கட்ராமன் அவர்கள் அடியார்கள் எப்போதும் இறைவனிடம் ஒரே ஒரு பிரார்த்தனை தான் நீங்கள்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் அடிக்கடி. பிறவாமை வேண்டும் வேண்டும், பிறந்தால் உன்னை என்றும் மறவாமல் இருக்கும் நிலை வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க ஐயா அப்படிம்பார். ஆனால் தம்பிக்கோட்டை திருத்தலத்திலே தேயுலிங்க தேவியாக ஸ்ரீ அன்னபூர்ணி அம்பாள் அந்த தேவியானக அங்கே எழுந்தருளி இருப்பது நமதுக்கு இந்த பூலோகத்துக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம். இதனால் திருவண்ணாமலையிலே சொல்லப்படும் இயற்றப்படும் அன்னதானத்திற்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஆயிரம் ஆயிரம் மடங்கு பலன்கள் கிடைப்பதைப் போல வர்ஷிப்பதைப் போல தம்பிக்கோட்டையில் இயற்றப்படும் அன்னதானம் மாங்கல்யதானம் போன்ற நல்ல காரியங்கள் இவைகளுக்கெல்லாம் ஆயிரம் மடங்கு பலன்களை பெறுகின்றது என்பது சித்தர்கள் கூறுகின்றதை நாம் இன்றும் தெரியாமல் இருக்கின்றோம். ஏதோ தம்பிக்கோட்டை அப்படின்னு சொல்கிறோம். இனிமேல் தம்பிக்கோட்டையில் பிறந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு உடனே ஒரு உற்சாகம் பிறக்கும் பாருங்க. உள்ள போவோம். தம்பிக்கோட்டையின் மகிமை பகுதி 2.